தமிழே
ஏன்
இந்தா
என்ன வாங்கிட்டு
குடலு சிக்கனு.
குடல் சிக்கனா?
ம்,
குடல் என்ன இட்லிக்கு தானப்பா நல்லாயிருக்கும். சிக்கன் சாப்பாட்டுக்கும் குடல் இருக்குமா இட்லிக்குமா?
ஆ,
சரி கொஞ்சம் பிரித்து பார்த்துக்கோங்க.
நல்ல பெரிய குடலாக இருக்குது. இது சிக்கன். சிக்கனுக்கு ஒரு முட்டை ஃப்ரீ.
சரி வைங்க. பார்க்க போது குடல் சூப்பராக இன்னைக்கு குடல் குழம்பு வச்சு, குடல் குழம்புனா பெரட்டினது மாதிரி வைக்கணுங்க. வச்சுட்டு என்ன செய்யணும்னா இட்லி ஊற்றி சாப்பிட்ணும். இது ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டே இருந்தேன். இன்றைக்கி அவராகவே வாங்கிட்டு வந்துட்டார். குடலை பார்த்தீங்களா? இதை எப்படி சுத்தம் பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு இப்போ போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த குடலை சுத்தம் பண்ணுறது எப்படின்னு பார்த்துடலாமா? தண்ணி நல்லா சூடு பண்ணி கொண்டு வச்சுருக்கேன். நல்லா கையை விட்டால் பொறுக்கிற அளவுக்கு, பொறுக்காத அளவுக்கு நல்லா சூடு பண்ணிக்கணும். தண்ணியை சூடு பண்ணி இதில் சேர்த்துக்குவோம். ரொம்ப சுண்ணாம்பெல்லாம் வச்சு எடுப்பாங்க, அது மாதிரிலாம் எனக்கு எடுக்க தெரியாது. அது மாதிரி நான் செய்யலை. வெந்நீர் வச்சு சுத்தம் பண்ணோம்னா பளிச்சுன்னு சுத்தமாயிடும். கையை கையை சுட்டுக்காமல் பார்த்து செய்யணும். இதுங்க வெந்நீரில் போட்டோம்னாலே இப்படி வரும். நல்லா காசு மாதிரி சுத்தம் பண்ணி எடுத்துடலாம். வெள்ளை வெள்ளேன்னு நல்லா வரும். நல்லா அந்த குடல் முந்துற முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. நல்லா முழிஞ்சி விடணும். அப்போ தான் அது பளிச்சுன்னு எடுக்கலாம் நம்மளுக்கு. இப்போ இந்த குடலுமே அதில் போட்டுடலாம். போட்டோம்னா தான் அந்த வெந்நீரில் போட்டோம்னா தான் இந்த குடல் வந்து கையில் நம்மளுக்கு பிடிக்க முடியலன்னா வலு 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 வலுவன்னு நம்ம சுத்தம் பண்ணுறதுக்கு வரவே வராது. இதை வெந்நீரில் போட்டோம்னா அந்த வளவளப்பு தன்மை போயிடுமா, நம்ம சுத்தம் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி ஒரு கரண்டி கம்பை வச்சுக்கிட்டு நல்லா பெரட்டி பெரட்டி விட்டுக்குவோம். சுடுது. இந்த மாதிரி எடுத்தோம்னா இந்த மாதிரி இந்த மேலே உள்ள தோலெல்லாம் இந்த சொர சொரன்னு இருக்கா இது மாதிரி வந்துடும். இதெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அப்புறமா தான் நம்ம அரியலாம். இப்போ இதை வெந்நீரை விட்டு கீழே எடுத்துருவோம். கீழே எடுத்து கீழே போட்டுக்கிட்டு நல்லா தரையில் நல்லா தரையை சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா சிமெண்ட் தரையில் போட்டுக்கலாம். இல்லை ஒரு சாக்கு வைக்க விரித்து அதில் போட்டுக்கலாம். நான் அந்த பிளேட்டில் வச்சு ஒரு கத்தியை வச்சுக்கிட்டு சொன்னோம்னா நல்லா பளிச்சுன்னு வந்துடும். இந்த மாதிரி ஒரு கத்தியை வச்சுக்கிட்டு இப்படி வலிச்சோம்னா பளிச்சுன்னு வந்துடும். ஏன்னா கையே வைக்க முடியாது. இதில் சுத்தம் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் சாப்பிட்றதுக்கு வாய்க்கு ரொம்பவே ருசியாக இருக்கும். அதுவும் இட்லிக்கும் இதுக்கும் சாப்பாட்டுக்கெல்லாம் அது அவ்வளோதான் எடுக்காதுங்க. இட்லிக்கும் குடல் குழம்புக்கும் தான் பிரமாதமாக இருக்கும்.
யாருக்கெல்லாம் இட்லியும் குடல் குழம்பும் பிடிக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள். நல்ல மாவு வந்து புது மாவாக இருக்கணும், பழைய மாவெல்லாம் இல்லாமல் புது மாவை அப்பயே அரைச்சி நைட்டு அரைச்சி காலையில் ஊற்றணும். பந்து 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 பந்தாக இட்லி பந்து பந்தாக இருக்கணும். குடல் குழம்பும் வச்சு சாப்பிட்டோம்னா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். சுத்தம் பண்ணிட்டு காட்டு. இதை எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி எடுத்து இந்த மோ இதை வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு விளக்கப்பத்து குச்சி தான் எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு இந்த முனையில் இப்படி விட்டுக்கணும். இந்த முனையில்னா இப்படி இப்படி விடக்கூடாது. இப்படி விட்டிங்கன்னா குடல் பெறலாது. இது இடையில இந்த இப்படி விடணும். இப்படி விட்டு இப்படி விட்டுக்கணும். இப்படி விட்டுக்கிட்டு இப்படி தள்ளணும். அந்த குச்சியில் இப்படி ஃபுல்லாக தள்ளினோம்னா பார்த்தீங்களா பிறண்டுடுச்சா? அப்போ இதுக்குள்ளே உள்ள மண், இந்த ஆட்டாம்புழுக்கெல்லாம் இருக்குமா, அதெல்லாம் சுத்தமாக க்ளீனாக இதாகிடும். இடையில அது பிச்சுக்கிட்டனாலும் இடையில எந்த இடத்துல இப்போ விட்டிங்கன்னா அந்த இடத்துலேருந்து மறுபடியும் சொருவி சுத்தம் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த இடத்துல பிச்சுக்கிட்டா இந்த இடத்துல மாற்றி விட்டுக்கணும். அவ்வளோதான். சூப்பராக சுத்தம் பண்ணிவிடலாங்க. சுத்தம் பண்ணுறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். புதுசாக வாங்குறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வயிற்று புண்ணு, இந்த வாய் வேக்காடம், வயிற்று குடலுக்கு அவ்வளவு நல்லதுங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி இதை நல்லா இப்போ சுத்தமாக கழுவணும். நல்லா கழுவிட்டு தான் நீங்கள் அரியணும். இல்லைன்னா இப்போ அது துண்டு போட முடியாது, வலிக்கி வலிக்கிட்டு ஓடும். இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் குடலெல்லாம் பெரட்டிக்கிட்டு இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். குடல் எப்படி சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி பளிச்சுன்னு நல்லா மஞ்சள் தூளெல்லாம் போட்டு நல்லா வெந்நீரில் மறுபடியும் ஒரு வாட்டி வெந்நீரில் போட்டு சுத்தம் பண்ணையில் ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி ஊற்றுனோமா, மறுபடியும் ஒரு வாட்டி ஊற்றி இந்த மாதிரி நல்லா பளிச்சுன்னு கழுவி எடுத்துக்கோங்க. நல்லா காசு மாதிரி இருக்குது பாருங்க. இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கணும். இப்போ இதை நம்ம குக்கரில் விட்டு ஒரு நாலஞ்சு விசில், அது இதுக்கு தகுந்த மாதிரி வேக விடுங்க. பிஞ்சு குடலாக இருக்கா முத்தல் குடலாக இருக்கான்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி விசில் விட்டுங்க. இது இப்போ ஒரு நல்லா இலசாக தான் இருக்குது. நல்லா இந்த மாதிரி தண்ணியை சூடு பண்ணிக்கிட்டு, ஏன்னா நம்ம பச்சை தண்ணியில் போட்டோம்னா மரத்து போயிடும். தண்ணியை நல்லா சூடு பண்ணிக்கிட்டு அள்ளி போட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஜாமான் போட்டு ஒரு ஆறு ஏழு விசில் விட்டு எடுத்துக்குவோம். இதில் கொஞ்சமாக மறுபடியும் நம்ம வதக்கையில் தாளிக்கிறோம்ல குழம்பு, அப்போ கொஞ்சம் சேர்த்துக்க வேணாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டுக்குவோம் பேஸ்ட்டு. கடலைப்பருப்பு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலைப்பருப்பு ஒரு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு நல்லா கழுவிட்டு இதை சேர்த்துக்குவோம். இந்த கடலைப்பருப்பு ஏன் சேர்க்குறோம்னா நல்லா வெந்து நல்லா கரைஞ்சி நல்லா திக்கு கொடுக்கும். ஆனால் கடலைப்பருப்பு குடல் குழம்புக்கு சேர்க்கணும், நல்லாயிருக்கும். நல்லா திக்காக நல்லா சாப்பிட்றதுக்கு இட்லியோட தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்குவோம்.
அப்புறமா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஒரு நாலு பீஸு தக்காளி வேக வைக்கிறதுக்கு, கொஞ்சமாக வெங்காயம், இதெல்லாம் போட்டு ஒரு ஒரு ஆறு ஏழு விசில் விட்டு எடுத்துக்குவோம். எடுத்துக்கிட்டு காமிக்கிறேன். குடல் குழம்பு வைக்கிறதுக்கு நம்ம ஒரு எண்ணெய் சட்டியை வச்சு எண்ணெயை ஊற்றிக்குவோம். இது எண்ணெய் வந்து என்ன எண்ணெய்னு கலராக இருக்குன்னு பார்க்காதீங்க. சிக்கன் பொரிச்சிட்டு அந்த எண்ணெயை ஊற்றி வச்சுருந்தா அந்த எண்ணெய் தான் அது. குடல் எப்படி வெந்திருக்கு பாருங்கள், நல்லாவே வெந்துடுச்சு. இந்த குடல் குழம்புக்கு ஒரே ஒரு இலை, ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, நுணுக்கி வச்ச சோம்பு. இது வந்து மட்டன் மாதிரி நிறையாலாம் போட்டு தாளிக்க வேண்டியது, கம்மியாக போட்டுக்கிட்டால் போதும். அது நல்லா பொரிஞ்சது பிற்பாடு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுக்குவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வேக வைக்கிறே ஒரு ஸ்பூன் போட்டோம். இப்போ ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம். அதையும் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டுட்டு தக்காளி இருக்குது, அதை சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி என்ன வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்குவோம். வதங்கிடுச்சு. இப்போ நம்ம குடல் வேக வச்சு வச்சுருக்கோமா, அதை எடுத்து இதில் சேர்த்துக்குவோம். உங்களுக்கு தண்ணி எவ்வளோ பெரட்டினது மாதிரி வேணுன்னா கம்மியாக வச்சுக்கோங்க. சாப்பாட்டை பாட்டில் போட்டு சாப்பிட்றது மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் கூட குறைச்சி உங்களுக்கு தண்ணி எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கெல்லாம் ஜாமான்லாம் சேர்த்துருவோமா? இது காரம் நிறையா வேண்டியதில்லை, கம்மியாக போட்டுக்கிட்டிங்கன்னா போதும் காரம். அதனால் ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள் போடுறேன். காரம் நிறையா போட்டிங்கன்னா நல்லா இருக்காது மீன் குழம்பு மாதிரி. ஒரு ரெண்டு ஸ்பூனு மல்லித்தூள் போட்டுக்கிறேன். நம்ம எல்லா ஜாமானுமே அதை நம்ம வீட்டில் அரைச்ச தூள் தான். அதனால் எல்லா ஜாமானுமே அதில் சில்லறை சாமான் எல்லாமே அதில் சேர்த்துருப்போம். அதனால் அது வேறு எந்த சில்லறை ஜாமானும் நம்ம சேர்க்க வேண்டியதில்லை. தேங்காயும் ஒன்றும் அரைக்க வேண்டியதில்லை. தேங்காயும் வெறும் தேங்காய் தான் அரைச்சி ஊற்றுவேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், மஞ்சளும் இதில் சேர்த்துருக்கோம். இந்த தூள் ஐட்டம்லாம் வேணுன்னா இப்போ நம்மள்ட்ட ஸ்டாக் இருக்குது, யாருக்கு வேணுமோ ஃபோன் பண்ணி வாங்கிக்கலாம். நல்லா கலர்ஃபுல்லாக சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம தூள் வாங்கணும். இப்போ இது எல்லாமே போட்டு கொதி வரட்டும். கொதிச்சோன்னே காமிக்கிறேன். இதுக்கு தேவையான உப்பையும் போட்டு விட்ருவோம். அவ்வளோதான். இதுக்கு தண்ணியெல்லாம் இது போதும். இப்போ இது கொதிச்சதுன்னா கரெக்டாக இருக்கும். இது குடல் குழம்புல வந்து கல்யாணக்கார வீட்லெல்லாம் காலிஃப்ளவர் சேர்ப்பாங்க, அப்புறம் முட்டைக்கோஸ் சேர்ப்பாங்க, அப்புறம் உருளைக்கிழங்கு சேர்ப்பாங்க. எது வேணுமோ சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுமே எது வேணுமோ சேர்த்துக்கலாம். எங்களுக்கு வேண்டியதில்லை, இட்லிக்கு தானே நம்ம தொட்டு சாப்பிட போகிறோம், அதனால் வேண்டியதில்லை. அதனால் நான் எதுவுமே சேர்க்கலை, சும்மாவே குடலை ஒண்டியும் போட்டு வச்சுட்டேன். பச்சை பட்டாணியை ஊற வச்சு அதையுமே சேர்ப்பாங்க. அந்த மாதிரிலாம் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ மூடி வச்சு நம்ம கொதிக்க விட்டுருவோம். குழம்பு நல்லாவே கொதிச்சிருச்சு, குடல் குழம்பு. இப்போ தேங்காய் ஒன்றையும் தான், அது தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஏன்னா சோம்பு இப்போ இதை போட்டு நான் தாளிச்சிட்டேன். இல்லைன்னா சோம்பு கொஞ்சம் போட்டு அரைச்சிக்கலாம். சோம்பு கொஞ்சம் போட்டு தாளிச்சேன்னா அதனால் வெறும் தேங்காயை அரைச்சிட்டேன். நம்ம மல்லித்தூள் மிளகாத்தூள் இந்த மாதிரி வாங்கினீங்கன்னா அப்போ நான் என்ன சேர்த்தேனோ இது ஒண்டி நீங்கள் சேர்த்திங்கனாலே போதும். பாக்கி எந்த சில்லறை ஜாமானும் சேர்க்க வேண்டியதில்லை. அவ்வளோதான். இது ரொம்ப கொதிக்க வேண்டியதில்லை. தேங்காய் போட்டு இப்போ ஒரு கொதி வந்தோடனே நம்ம இறக்கிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இட்லி ஊற்றிக்கிட்டு சாப்பிடையில காமிக்கிறேன். இப்போ குடல் குழம்பு வச்சோமா, இப்போ இட்லி ஊற்றிக்கிட்டு வந்துட்டேன். சாப்பாடு டிஃபன் ரெடி ஆகிடுச்சு. இப்போ சாப்பிடலாம். சாப்பிட்ருமா?
ம்
உங்களுக்கு குடல் குழம்பு பிடிக்குமா பிடிக்காதா?
பிடிக்கும். பிடிக்கிற சொல்லி தானே வாங்கிட்டு வந்தாங்கல்ல.
பிடிக்காதோன்னு பார்த்தேன். நல்லா சுட சுட இட்லியும் சுட சுட குடல் குழம்பும் சூப்பராக சாப்பிடுங்க. இந்த மாதிரி இட்லியும் குடல் குழம்பும் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
இட்லி குடல் குழம்பு சூப்பராக இருக்குது. சாப்பிட வாங்க. பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
அருமையாக இருக்குது இட்லிக்கும் குடல் குழம்புக்கும். எல்லோரும் சாப்பிடுவோம் வாங்க. பாய்.